வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மதின் வாலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பாத். அன்பான சகோதரர்களே, அன்றாட நம்ம தொழுகிறோம். தொழுகையில் சில நேரங்களில் நம்முடைய உள்ளத்தில் சில சந்தேகங்கள் எழக்கூடியதாக இருக்கும். ஒரு பொடுபோக்கான ஒரு மனிதர் பொடுபோக்காக தொழுகிறார் அப்படின்னா அது வேறு விஷயம். தொழுகையில் என்பது பொடுபோக்கு என்பது இருக்கக்கூடாது. பொடுபோக்காக எவர் தொழுகிறாரோ கவனமற்ற தொழுகையாளிக்கு கேடு உண்டாகட்டும்னு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். ஃபவைலுல் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன். தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவங்க என்ன செய்வாங்கன்னா அவருடைய தொழுகையில் வந்து கவனமற்றவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிற அல்லாஹு தாலா. கவனமற்ற தொழுகையாளியை பற்றி இங்கே சொல்லப்படலை. மாறாக ஒரு கவனத்தோடு தொழக்கூடிய நேரத்தில் கூட சில நேரம் நம்முடைய உள்ளத்தில் சில ஊசலாட்டங்கள் ஏற்படும். நம்ம ரெண்டரைக்கா தொழுதமா மூன்றரைக்கா தொழுதமா அப்படிங்கிற ஒரு ஊசலாட்டம். தொழுது ஓதி கொண்டு இருக்கும்போது திடீரென்று ஒரு சஞ்சலங்கள் இதெல்லாம் என்ன செய்யும், வரும். இதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தி சொல்கிறாங்க. புகாரியில் மூவாயிரத்தி எண்ணூற்றி இரநூத்தி எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்திருக்கின்றது. இதா நூதிய பிஸ்ஸலாத்தி அதுவர ஷைத்தானு வலஹு துராத். தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டால் ஷைத்தான் சப்தத்துடன் காற்றை விட்டுவிட்டு திரும்பி ஓடிவிடுகின்றான். ஃபைதா புதிய பாங்கு சொல்லி முடித்த உடனே அக்பல மீண்டும் வருகின்றான். வைதா சுவ்விவ பிஹா மீண்டும் தொழுகைக்காக இக்காமத் சொல்லப்பட்டால் அதுபல ஓடிவிடுகின்றான். ஃபைதா புதிய அக்பல இகாமத் சொல்லி முடித்தவுடன் மீண்டும் வந்துடுறான். இப்போ சைத்தானை பொறுத்த வரைக்கும் பாங்கு சொன்ன உடனே என்ன செய்கிறான், பள்ளியை விட்டு ஓடுறான், காற்று பிரிந்த நிலையில் ஓடுறான் அப்படிங்கிறாங்க. இப்போ சைத்தான் வந்து பள்ளிவாசலில் இருக்கிறான். எதுக்காக? நம்மளை மாதிரி தொழுவுறதுக்கு இல்லை, நம்மளை கெடுக்கிறதுக்குன்னு இருக்கிறான். யாரா வரான், வாசல்லே வச்சு எவனையாவது அனுப்ப முடியுமா, என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன செய்வான் அப்படின்னா சைத்தான் வந்து பள்ளிக்கு வரான். பாங்கு சொன்ன உடனே ஓடி போயிடுறான். பாங்கு சப்தம் கேட்ட உடனே என்ன செய்வான்னா பள்ளியை விட்டு விரண்டு ஓடுவான். அவன் விரண்டு ஓடுறதுல அவனுக்கு காற்றே பிரிஞ்சிடும், அந்த அளவுக்கு விரண்டு ஓடுவான் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பாங்கு சொல்லி முடித்தோன்னே திருப்பி வந்துடுவான். திருப்பி இக்காமத் சொல்லப்படுமா இல்லையா? இக்காமத் சொல்லப்படுமா என்ன செய்கிறான், திருப்பி அதே மாதிரி ஓடி போயிடுறான். இக்காமத் சொல்லி முடித்தோன்னே வந்துடுறான். வந்து அவனுக்கு உள்ள ஒரு ஆதங்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, தொலை வந்துட்டாங்க, இவனோட தொலை வராமல் இருக்கிறது என்ன செய்ய முடியல, என்னால் தடுக்க முடியல, வேறு ஏதாவது செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வான் அப்படின்னா, ஹத்தா யஹ்திர பைனல் இன்சானி வ கல்பிஹி. அவன் என்ன செய்வான், மனிதனுடைய உள்ளத்தில் ஊடுருவி தொழுகையில் என்ன செய்கிறான்னா ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி என்னெல்லாம் ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான்னா, ஃபயகூல் உதுக்குர் கதா கதா, சம்பந்தமில்லாத விஷயத்தை யோசிக்க வைப்பான். உள்ளத்தில் ஊடுருவி சம்பந்தம் இல்லாத விஷயத்தை என்ன செய்வான், யோசிக்க வைப்பான். தக்பீர் கட்டி தொழுதுகிட்டே இருப்போம், அவங்க எந்த சிந்தனையுமே இருக்காது. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சிந்தனை ஒரு உள்ளத்தில் வந்துடும். அது கடை சிந்தனை வரும், அல்லது காலைல வீட்டில் சண்டை போட்ட சிந்தனை வரும். ஏதாவது ஒரு சிந்தனை என்ன செய்யும் அப்படின்னா டக்குன்னு வந்து உட்காந்துடும். அப்போ சைத்தான் என்ன செய்வான் அப்படின்னா, ஊடு ஊடுருவி இப்படியெல்லாம் இதையெல்லாம் நினச்சி நினச்சி பாரு, எப்படி நினச்சிப்பாரு எப்படி நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்லி உள்ளத்தில் வந்து ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். அப்போ அது விளைவாக என்ன ஆகும், அப்படி ஒரு ஊசலாட்டம் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில நேரம் நம்ம குழம்பி போயிடுவோம். மூணு ரக்கா தொழுதமா நாலு ரக்கா தொழுதமா அப்படின்ற ஒரு குழப்பம். அதைத்தான் அவன் எதிர்பார்க்குறான். சைத்தானுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா, மனிதனுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக அல்லாஹ்வை வணங்குவதற்காக நிற்கிறான்ல, அதை எப்படியாவது திரு முழுமை அடையாமல் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் சைத்தானுடைய மிக முக்கியமான வேலை. அதை என்ன செய்கிறான் அப்படின்னா, உங்களுடைய உள்ளத்தில் ஊடுருவி அதை செய்வான். அதாவது ஒரு பொடுபோக்கான தொழுகையாளியுடைய விஷயத்தில் இது சொல்லப்படலை. நல்ல இஹ்லாஸாக உளப்பூர்வமாக தொழுது கொண்டு இருக்கக்கூடிய உள்ளத்தில் கூட என்ன செய்வான் அப்படின்னா இப்படிப்பட்ட ஊசலாட்டத்தை ஏற்படுத்துவான். ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம தொழுததில் சந்தேகம் வந்துச்சு, ஒரு வேளை நான் தொழுதனா இல்லையா அப்படிங்கிற, மூணு ரக்கா தொழுதனா நாலு ரக்கா தொழுதனா அப்படிங்கிற சந்தேகம் வந்து விட்டது. ஃபைதா லம் எதிரி சலாசன் சொல்லா அவ் அர்பஅன், நான் மூன்று தொழுதேனா நான்கு தொழுதேனா என்று தெரியாத ஒரு நிலை வந்துச்சு அப்படின்னா சஜித சஜிதத்தி, நீங்கள் என்ன செய்யுங்க, சஜிதா சஹு செஞ்சுக்கோங்க. அது வந்து சஜிதா சஹு செய்கிறதும் சைத்தானுக்கு வெறுப்பாக இருக்கும். என்னடா இவ்வளோ செஞ்சும் சஜிதா சஹு செஞ்சுட்டானே அப்படிங்கிற ஒரு வெறுப்பு அவனுக்கு வரும் அப்படிங்கிறது என்ன செய்கிறாங்க அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, நீங்கள் சஜிதா சஹு செஞ்சுக்கோங்க. இப்போ சஜிதா சஹு செய்யக்கூடிய நேரத்தில் இப்போ ஒருத்தருக்கு சந்தேகம் வந்துருச்சு, மூணு தொழுதமா நாலு தொழுதமா அப்படின்னு சந்தேகம் வரும் பொழுது மூணு தொழுததாகத்தான் அவர் கணக்கிடணும். ஒருவேளை நாலே தொழுதிருந்தாலும் மூணு தொழுததாக கணக்கிட்டுட்டு அதை என்ன செய்யணும் அப்படின்னா, தொழுது விட்டு ஒன்று அதிகப்படியானதுக்காக சஜிதா, ஒருவேளை மூணா இருக்குன்னு உறுதி இறுதி செஞ்சுட்டு என்ன செய்கிறோம், ஒருவேளை தொழுது முடிச்சிடுறோம் அப்படின்னா அங்கே செய்யக்கூடிய ரெண்டு சஜிதா என்பது அந்த தொழுகையில் குறை இருந்தால் அதை நிவர்த்தி செஞ்சிடும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய இபாதத்து விஷயங்களில் கூட சைத்தானால் ஊடுருவி உள்ளத்தில் குழப்பத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்போ தொழுகையில் நம்ம எந்த அளவுக்கு கவனமாக இருக்கணும், நம்ம தொழுகையில் நம்ம கவனமாக இருக்கோமோ இல்லையோ, நம்ம தொழுகையை கெடுக்கிறதுல அவன் ரொம்ப கவனமாக இருக்கிறான். அவன் ரொம்ப கவனமாக இருக்கிறான். அவன் நிறைய பேரை கெடுத்துருவான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருநா முடிஞ்ச கையோட பள்ளியாசலுக்கே வர விடாமல் ஆக்கிடுவான். இப்படிலாம் லோகரில் நீங்கள் இப்படிலாம் பார்க்க முடியாது. ஒரு ரெண்டு சப்பு ரெண்டரை சப்போட பள்ளியாசல் முடிஞ்சிடும். அதோடு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அந்த பெருநாள் லொஹர்லேயே ஆள் இருக்காருன்னு வச்சுங்களேன், அதோட முடித்து வச்சிருவான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவனை தான் வந்துடுறான் திருப்பி எல்லாத்தையும் அடித்து சங்கிலியெல்லாம் முடிஞ்சு ரொம்ப வேகமாக இருப்பான். அந்த வேகத்தை வந்து என்ன செய்வான்னா, நீ இப்போ தான் தொழுதுட்டு வந்திருக்க, டயர்டாக இருக்கிற, அப்புறம் தொழுன்னு சொல்லி படுக்க வச்சு அதோடு என்ன செஞ்சிருவான், முடிச்சிருவான். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய உள்ளத்தில் ஊசலாட்டத்தை ஏற்படுத்தி முக்கியமாக அல்லாஹ்வை வணங்கக்கூடாது. அல்லாஹ்வை வணங்கினா கூட அந்த வணக்கத்தில் என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்தி வணங்காமல் இருப்பதற்கு என்னென்ன வழிகளை செய்ய முடியுமோ அதெல்லாம் சைத்தான் செய்வான். அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க அப்படிங்கிறத மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக நம்ம நல்ல கவனமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய தொழுகையில் அவன் நம்முடைய கவனமற்ற நிலையை ஏற்படுத்துவதிலிருந்து அவன் தோற்று போவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்பதைத்தான் மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. ஆக மிக கவனமாக தொழுகையில் உள்ளச்சத்தோடும் அல்லாஹ்விற்கு முன்னால் பணிவோடும் நின்று தொழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய காரியங்களை சைத்தானுடைய ஊசலாட்டங்களிலிருந்து பாதுகாத்து நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல அடியார்களாக உங்களையும் என்னையுமாக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஒரு நினை